அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். விரும்பாத இடர் ஏதேனும் மன்னரை வந்தடைந்ததோ என்று பரதன் தாயிடத்தில் கேட்டான். பாடல் எண் 783. உடல் வாடி நின்றும் அவர் உள்ள மலர் வாடாதே, திடமனத்தின் குன்றவர்க்கு தேக இடர் கூடாதே, இடரெதுவும் வந்ததுவோ இனியவரும் நாடாதே, படர்ந்ததுவோ நோயவரின் பாசத்தை தேடாதே. இதுவே 783வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உடல் வாடி நின்றும் அவர் உள்ள மலர் வாடாதே என்ற முதல் வரிக்கான விளக்கம். என் தாயே, பல்வேறு பணிச்சுமைகளால் நம்முடைய தந்தைக்கு உடலானது சோர்வுற்று போய் வாடி நின்றாலும் கூட அவருடைய உள்ளமாகிய மலரானது எந்த விதமான ஒரு சூழ்நிலையிலும் வாடி போகாதே. அத்தகைய வாடி போகாத உள்ளத்தை கொண்ட தம்முடைய தந்தை எங்கேதான் சென்றிருப்பார்? திடமனத்தின் குன்றவருக்கு தேக இடர் கூடாதே. திடம் கொண்ட மனத்தினால் தன்னுடைய மனமானது குன்றினை போன்ற உறுதியான திடமும் குன்றினை போன்றே உயர்ந்து நிற்கக்கூடிய மேன்மையும் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய தந்தையானவர் எளிதாக எந்த இடரும் அவரை வந்து பற்றிவிட முடியாத அளவிலே மனத்திலே வலிமையாய் கொண்டிருப்பதால் அத்தகைய வலிமை கொண்ட மன வலிமை கொண்ட என்னுடைய தந்தையை தேடி எந்த ஒரு தேக இடரும் அவரை வந்து கூடிவிடாது, அவருடைய உடல் உள்ளே வந்து அடைந்து விடாது. இடர் எதுவும் வந்ததுவோ இனியவரும் நாடாதே. ஒருவேளை அவரை தேடி துன்பம் எதுவும் அவருடைய விருப்பமின்றியே அவரை வந்து அடைந்ததுவோ, படர்ந்ததுவோ நோய் அவரின் பாசத்தை தேடாதே. அவ்வாறெல்லாம் வலிமை மிக்க என்னுடைய தந்தையை தேடி அவருடைய பாசத்தை தேடி வராத நோய் எதுவோ வந்து அவருடைய உடல் மேல் படர்ந்து அவரை தாக்கி அவரை துன்புறுத்த வந்ததோ, அதனால்தான் என் தந்தை இங்கே இருந்து நீங்கி போய் ஓய்வெடுப்பதற்காக மற்றொரு இடத்திலே சென்றிருக்கிறாரோ என்று தன்னுடைய தாயிடத்தில் பரதன் கேட்டான். இதுவே 783வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 784வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.